Friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி தோசைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இதிலே ரெண்டு ரெசிபி இருக்குது. கண்டிப்பாக ஃபுல் வீடியோவும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். சட்னி சாப்பிட்டு போர் அடித்தாலோ இல்லை சட்னி செய்கிறதுக்கு தேங்காய் அந்த மாதிரி இல்லாத டைமில் நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். டைமும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு எடுத்துக்காது, சீக்கிரமே முடிஞ்சிடும். இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம காஞ்ச மிளகாய், பூண்டு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி அனலில் வந்து சுட்டு எடுத்துக்கணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வெறும் மிளகாய் தூளும் சேர்த்துப்போம், அதனால் காஞ்ச மிளகாய் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு பூண்டையும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துட்டு தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு பக்கமும் நல்லா எதுவுமே சேர்க்காம நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் அந்த பேனில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ஸ்கின் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம ரெடி பண்ண வச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆனியனை நல்லா ஸ்லைஸாக மெல்லிஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம சுட்டு வச்சுருந்த மிளகாய், பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா கையால் இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட பொட்டேட்டோ மேஷ் இருந்தால் அதை வச்சு கூட நீங்கள் நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் தக்காளி வந்து சரியாக மசியாது, அந்த டைமில் நம்ம கையாலே வச்சு பண்ணிடலாம். இப்போ வந்து வெங்காயமும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நல்லா பிரித்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். சூடாக தோசை ஊற்றி இதை வந்து நம்ம தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து ஆனியன் வந்து ஸ்லைஸாக வேணாம், பொடியாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். எப்படி வேணால் நம்ம சேர்த்து பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி வந்து பேச்சுலர்ஸ்க்கெலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சட்னி தவிர வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வச்சு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களாம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மாதிரி திக்காக சாஃப்டான தோசை ஊற்றி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி வந்து 10 to 15 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதை நல்லா தட்டிக்கோங்க. வந்து ஃபஸ்ட்டு பார்த்த ரெசிபியோட ரொம்ப சிம்பிள். 5 நிமிஷம் கூட ஆகாது. நம்ம பூண்டு உரிக்கிற நேரம் மட்டும்தான். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துக்கணும், இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். இது ரெண்டு சேர்க்கும் போதே நமக்கு பூண்டு வந்து அதில் நல்லா ரோஸ்ட் ஆகும்போதே ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். நெய் நல்லா உருகுனோடனே ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம தட்டி வச்ச பூண்டை சேர்த்துக்கணும். நல்லா வதக்கிட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடுங்க கேஸை, இல்லைன்னா கருகி போயிடும். அவ்வளோதான். சூடான தோசை கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபிலாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு ஏதாவது செய்யணும், இல்லை சட்னி கூட ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வச்சு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கனாலும் இதெல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். இந்த குவான்டிட்டிலாம் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு இல்லைனா ரெண்டு பேர்த்துக்கு தான் சரியாக இருக்கும். நீங்கள் குவான்டிட்டி வந்து எத்தனை பேர் சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பேருக்கு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நெய்யும் எக்ஸ்ட்ராவாக நம்ம சேர்த்துக்கணும், மிளகாய்த்தூளும் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். பூண்டு கூட இதே கூட கரெக்டாக இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.